வணக்கம்மா, நாங்கள் L2C உழைப்போர் உரிமை இயக்கத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் வந்து புஜ்ஜி பாபு. இது என்னென்னா, இந்த போராட்டம் வந்து எங்களை தனியார் மயப்படுத்துவது தான் அவங்க இந்த அரசுடைய பிரதான கோரிக்கையாக ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க எங்களோட கோரிக்கை என்னென்னா, மூன்று அம்ச கோரிக்கை தான் எங்களுக்கு. எங்களுக்கு என்னென்னா, தனியார் மயம் வேண்டாம், நிரந்தர பணிப்படுத்துங்க, என்ன எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை, உங்களோட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்ற ஒரு கோரிக்கை தான் நாங்கள் வச்சுருக்கிறோமே. தேர்தல் வாக்குறுதி வந்து என்னென்னா, 19/1/2021இல் அவர் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. என்னென்னு கொடுத்துருந்தாருன்னா, இந்த அப்போ வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்திருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கோசம் வந்து தனியார் மயப்படுத்தாதீங்க, இவங்களெல்லாம் பணி நிரந்தரப்படுத்துங்க, 10 வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க, ஆதி திராவிடர்கள், அனைத்து ஜாதி ஏழை பெண்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே, இவங்களெல்லாம் கோர்ட் ஆர்டர் தாமதப்படுத்தாமல் நீங்களெல்லாம் பணி நிரந்தரப்படுத்துங்க என்று சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி இப்போ இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களை எல்லாருமே தனியார் மயத்துக்கு இவரே அது கொண்டு போய் வர்றதுனால நாங்கள்லாம் அபிவிருத்தி இதுவாகிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கமிஷனர் குமரகுருபர் அவர் வந்து இந்த ராம்கி தனியார் மயம் கான்ட்ராக்ட் அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்து எங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க எல்லாரையுமே தனியார் மயத்தை கொண்டு போய் விடணும் என்ற வந்து இது வந்து சாதாரண ஒரு கோரிக்கை இல்லை எங்களுது. இங்கே இருக்கிற ஏழை பெண்கள் எல்லாருமே வந்து கணவனை இறந்தவங்க தான். இவங்க எல்லாருமே வந்து எதிர்த்து நாங்கள் எது எதிர்த்து போராடுறோன்னா, அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் போராடலை. நடுவில் எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நடுவில் 2700 கோடி நடுவில் ஒரு தொகை, பெரிய தொகை ஒன்று இருக்குது. அதை எதிர்த்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இந்த ராம்கி கான்ட்ராக்ட் உள்ளே வந்ததுன்னா அந்த 2700 கோடி வந்து அரசாங்கத்துக்கு தான் லாபமாக போகுமே. எங்களை வந்து இப்போ நாங்கள் வாங்கிட்டு இருக்க சம்பளம் வந்து 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். இந்த 23,000 ரூபாய் சம்பளம் வந்து நாங்கள் வாங்குறது இந்த கடைக்கோடி ஆளுங்க வந்து 23,000 ரூபாய் சம்பளமா என்றது இந்த குமரகுருபருக்கும் அந்த அமைச்சருக்கும் எல்லாருக்கும் கண்ணை உறுத்தி இவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் என்னத்துக்குன்றத மாரி அவங்க மனசில் எடுத்துக்கிட்டு எங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ராம்கி நிறுவனத்துக்கு வெறும் 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு எங்களை எல்லாரையுமே வந்து அதில் போங்க சொல்லிட்டு ஆள் சேர்க்குறாங்க. ராம்கி தனியார் ராம்கி கான்ட்ராக்டுக்கு அரசு அதிகாரிகளே வந்து ஆள் பிடிச்சு கொடுக்குற மாதிரி எங்களெல்லாம் 10 வருஷம் கான்ட்ராக்டில் அடிமைகளாக உள்ள தள்ளுறாங்க. புஷ் பண்ணி நீங்கள்லாம் போய் சேர்ந்து தான் ஆகணும்ன்ட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குமரகுருபரும் நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் எங்கள் துறை அமைச்சர் நேரு ஓட்டிய நேரு அவர்களும் எல்லாருமே வந்து இன்னைக்கு நேர்காணல் நடத்துனாங்க. உள்ளே வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு போயிருந்தோம். அதில் போயிருக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்க எல்லாரும் ஏன் இவங்க உக்காந்துட்டு இருக்கீங்க? நீங்க போயிட்டு அந்த தனியார் மையத்துல போய் சேர்ந்துடலாம்ல, உங்களுக்கான வேலைகளை நாங்க தரோன்னு தானே சொல்றோம், தரமாட்டோம்னு சொல்லலையே. இப்போ எல்லா இடத்துலயும் குப்பை சேர்ந்து போய் கிடக்கு, அந்த குப்பையை வந்து அகற்றணும், நீங்க எல்லாரும் வாங்க, உங்களளவுக்கு நாங்க வேலை தரோம்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இது நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா, எங்க தரப்புல இருந்து இந்த உழைப்போர் உரிமை இயக்கத்துல இருந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது கோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு, எங்களுடைய வேலையை எங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு ஜியோ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கோர்ட் அடிப்படையில் எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் தனியார் மையத்தில் எங்களுக்கு வேலை கொடுக்க தேவையில்ல, எங்கள் வேலையை கொடுத்தாலே எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கேட்டிருக்கோம். பர்மனன்சி அதை நாங்கள் கோர்ட்லேயே பார்த்து வாங்கிக்கிறோம். அந்த ஆட்சி தான் எங்களை வந்து தனியார் மயத்துக்கு தள்ளுதுன்னு தள்ளி தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை இங்கே உட்கார வச்சோமே இந்த ஆட்சியில். சரி, நீங்களாச்சும் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட எங்கள் நம்பிக்கையில் மண்ணு வழி போட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களும் அதே வேலையை தான் தனியார் மையத்துக்கு கொண்டு போய் எங்களை விடுறீங்களே. அவங்கள உட்கார வைக்காம பண்ண எங்களுக்கு உங்களையும் உட்கார வைக்காம பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 2026 இது எங்களுடைய இதுவாக இருக்கும். பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தூய்மை பணியாளர்கள் ஓட்டு தான் இது தீர்மானிக்கும் யார் ஆட்சியில் உக்காரணும் உக்காரக்கூடாதுன்றது. நாங்கள் தான் அதிக பெரும்பான்மையான பட்டியலினத்தார்களும் ஆதி திராவிடர்களும் அனைத்து சாதி ஏழை பெண்களும் எல்லாரும் இருக்காங்க. எங்களோட ஓட்டு மிக இதுவாக வந்து அங்கே பங்கெடுக்கும் இந்த எலெக்ஷனில். பார்த்து நடந்துக்குங்க, எங்களுடைய வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. எங்களுக்கு சாப்பாடு, இந்த தண்ணி இதெல்லாம் வந்து எங்களுடைய இதுதான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா பல அரசியல் கட்சிகளோ தொண்டு நிறுவனங்களோ அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு சாப்பாடு, வாட்டர் பாட்டில், தண்ணி, ஜூஸ் இது எல்லாமே வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற கருணை கூட இந்த ஆட்சிக்கு இல்லை. இது மட்டும் இல்லாமல் நேற்று மாண்புமிகு மேயர் பிரியா அவர்கள் அவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையே, வந்து செய்ய சொல்லுங்கள், அவங்களுக்கு வேலை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோன்றாங்க. ராம்கியில் கொடுக்கறதுக்கு நாங்கள் எப்பயோ போய் சேர்ந்துட்டு இருக்கோம். இந்த போராட்டம் எங்களுக்கு தேவையில்லாத போராட்டம் வச்சு எங்கள் வேலையை எங்களுக்கு நாங்கள் கேட்டிருக்கோமே, எங்கள் வேலையை கொடுக்கணும். அப்புறம் அவங்க சொல்கிறாங்க ஒரு விஷயம், உங்களுடன் ஸ்டாலின்ன்றாங்க. எங்களுடன் ஸ்டாலின் எங்கே இருக்கிறாரு? எங்களுடன் இருக்கிறது எங்கள் சக தொழிலாளிகள் தான் இருக்கிறாங்களே, எங்களோட தோழர்கள் தான் இருக்கிறாங்களே, இடதுசாரி கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து எங்களோட இருக்காங்க. ஆனால் எங்களுடன் ஸ்டாலின் என்றவர் எங்களை சுற்றிக்கிட்டு இந்த ரோட்டு வந்து சிஎம் ரூட்டாக முந்தானத்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. கூலி திரைப்படத்துக்கு இசை இது பண்ணிட்டு இருந்தாங்க இங்கே நேர் ஸ்டூடியோத்தில். அதுக்கு இந்த ரூட்டு தான் வந்து சிஎம் ரூட்டாக அறிவிச்சிருந்தாங்க. எங்களெல்லாம் காலி பண்ணுங்க, நீங்கெல்லாம் காலி பண்ணுங்க, இங்கே சிஎம் வரப்போறாருன்றாங்க. எங்களுடன் ஸ்டாலின் இருக்கும்போது எங்களை வந்து பார்த்துட்டு போகலாம்ல. இது வரையும் வந்து எந்த ஒரு அமைச்சர்களோ யாருமே வந்து எங்களை என்னன்னு கூட கேட்கல. ஒரு நாய் செத்து போயிருந்தா கூட நின்று ஐயோ இங்கே நாய் செத்து போயிருக்குன்னுட்டு பார்த்துட்டு போவாங்க. இங்கே இவ்வளோ வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள், இந்த பெண்கள், தூய்மை பெண்கள், தூய்மை பணியாளர்கள் இதுவரையும் வந்து எந்த ஒரு அமைச்சரோ யாருமே வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. எந்த துறையான TN Nehru அவர்கள் இதுவரையும் ஒரு மீடியாவில் கூட ஒரு பேச்சு, ஒரு பேட்டியோ எதுவுமே ஒன்று கொடுக்கல. இது முதலமைச்சருக்கும் தெரியும், மாண்புமிகு இவரெல்லாம் வந்து விசிகேலாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு இன்னைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சிஎம் கிட்டலாம் சொல்லிட்டோம், திருமாவளவன் அவர்களெல்லாம் போய் சொல்லியிருக்கிறோம் நாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவரையும் வந்து எங்களுக்கான ஒரு கோரிக்கையை எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு ஒரு இதுவே கிடையாது. நாங்கள் இன்னமும் ரோட்டில் தான் இருக்கிறோமே. எங்கள் கூட வந்து ஸ்டாலின் ஐயா வந்து டீ சாப்பிட்டாரு, சாப்பாடு சாப்பிட்டாரு, எங்களெல்லாம் இது பண்ணாரு. பெரிய ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு நீங்கள் விளம்பரத்துக்கோசம் எங்களை ஃபோட்டோ வச்சுட்டு இப்போ விளம்பர பலகையாக எங்களை வெளியே தூக்கி போட்டிருக்கிறீங்க. நாங்கள் குப்பை அள்ளும் மக்கள் தான், ஆனால் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களோட தன்மானம் என்றைக்குமே இது எங்களுக்கும் தன்மானம் இருக்குது, நாங்களாம் உயர்ந்து நிற்போம். சமத்துவம் சமூக நீதி என்று பேசுகிற நீங்கள் இப்போ எங்கே போச்சு உங்கள் சமத்துவம் சமூக நீதி? நீங்கள் இப்போ எங்களெல்லாம் சமத்துவம் சமூக நீதியாக பார்த்துருந்தீங்கன்னா எங்களுக்கான உரிமையை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, எங்களுக்கான வேலையை கொடுத்துருப்பீங்க. எங்களுக்கான வேலையை கொடுத்துட்டா நாங்களும் எங்கே சரிசமமாக உங்களுக்கு ஈக்குவலாக பெஞ்சில் உக்காஞ்சிருவோமோ என்ற ஒரு வைராகத்தோடு இருக்கிறீங்க நீங்கள். நாங்கள் எங்களுக்கு இந்த வேலை கொடுக்கக்கூடாதுன்ட்டு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், பிரியா மேடம்க்கும் சொல்லியிருக்கிறோம், அப்புறம் குமரகுருபருக்கும் நாங்கள் ஒன்று சொல்லியிருக்க விரும்புகிறோன்னா என்னென்னா, எத்தனை நாள் ஆனாலும் சரி, அங்கே டெல்லியில் பண்ண விவசாயிகள் போராட்டத்தையும் நாங்கள் முறியடிக்கவும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இங்கேயே இருந்து எங்கள் அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் வந்து இங்கே சோறாக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ கொடுமையான ஆட்சியை பண்ணுற அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் குடும்பத்தோடு கிளம்பி வந்து இங்கே உட்கார போகிறோம். குழந்தை குட்டிகள் எல்லாருமே இங்கே வந்து அடுத்த கட்ட முடிவை நாங்கள் இதை எடுத்துருக்குறோம். நீங்கள் இதை மனசில் கொண்டு நினைவு கொண்டு எங்களோட வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுமாறு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த போராட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களுடைய பணி நிரந்தரத்துக்காகவும், கடந்த 1ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய வேலையிலிருந்து நீக்கம் செய்ததுக்காகவும். நாங்கள் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சென்னையினோட ஒரு இதயம் தான் சொல்லணும் இந்த பகுதியை. ரிப்பன் மாளிகை பார்த்துருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. அதனுடைய நிறம் வெள்ளை. ஆனால் அதுக்குள்ளே பணியாற்றக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், ஆணையராக இருக்கட்டும், அவருடைய மனது கருப்பாக இருக்கிறது தான் நான் சொல்லுவேன். காரணம், இத்தனை மக்களை, அதுவும் அருந்ததியர், ஆதி திராவிடர், பெண்கள் தான் 90% இதில் பெண்கள் தான் இருப்பாங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களுடைய நிலையை கொஞ்சம் கூட கருத்தில் வைக்காம மழை வெயில்னு பார்க்காம எங்களை இங்கே தங்க வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு இந்த மாநகராட்சி. அதை கண்டிச்சு 6வது நாள் மட்டும் இல்லை, 100வது நாள் ஆனாலும் இந்த போராட்டம் தொடருன்றதை தூய்மை பணியாளர்கள் சார்பாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.